இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அறுபது ஜாக்வார் போர் விமானங்களின் லைஃபை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ரிட்டைர்மெண்ட் கொடுக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரஃபேல் போர் விமானங்களை தயாரிக்கும் ஒரு முக்கியமான நிறுவனமான டசல்ட் ஏவியேஷன் நிறுவனம் ரஃபேல் போர் விமானங்களின் உற்பத்தியை அதிகரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான போர் விமானமான ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தின் ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளானை இந்தியா போட்டிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஜாக்வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போர் விமானங்களை இந்தியாவினுடைய பல்வேறு எல்லை பகுதிகளில் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். அதுவும் முக்கியமா அம்பலா, ஜாம்நகர், கோராக்பூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல்வேறு பகுதிகளில் பயன்படுத்திட்டு வர்றோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல முதன் முறையாக சுமார் ஒரு பில்லியன் டாலர்ல கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஜாக்வார் போர் விமானங்களை நம்ம ஆர்டர் செய்திருந்தோம். ஆர்டர் செய்தது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கிட்டத்தட்ட அறுபது போர் விமானங்களை, ஜாக்வார் போர் விமானங்களை பல்வேறு மாடிஃபிகேஷன் செஞ்சோம். அதுவும் இந்தியாவினுடைய ஹெச்ஏஎல் நிறுவனம் என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் ஏவியானிக்ஸ் சிஸ்டத்தை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணாங்க. ஆக்சுவலா அதனோட நேம் வந்து டெரைன் ஒன்னாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு அது வந்து லைஃப் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நன்றாக ஒர்க் செஞ்சுட்டு இருக்கு. இதுல முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு மேல முதற்கட்டமா அறுபது போர் விமானங்களை லைஃப் எக்ஸ்பைரி ஆக போறத ரிட்டைர்மெண்ட் கொடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா இந்த நூத்தி அறுபது போர் விமானங்களை பல்வேறு மாடிஃபிகேஷன் செஞ்சு டெரைன் டூ மற்றும் டெரைன் த்ரீ வரைக்கும் மாடிஃபிகேஷன் அப்கிரேட் செஞ்சுட்டே வர்றாங்க. ஆக்சுவலா டெரைன் த்ரீ வந்து E L M two zero five two அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள இஸ்ரேலுடைய ரேடார் வந்து அதுல பொருத்தி இந்தியாவில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம short range air to air missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஏவுகணையும் அதுல பிக்ஸ் பண்ணி இந்த ஜாக்வார் போர் விமானத்தையும் இந்தியாவுக்காக பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்த டெரைன் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது வேரியன்ட் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கும். அதன் பிறகு ரிட்டையர்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட ஆறு வகையான படைப்பிரிவில் இந்தியாவில் உபயோகத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது எல்லாமே வந்து இந்தியாவினுடைய கடற்படையை பாதுகாப்பதற்காக தான் நம்ம பயன்படுத்திட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா ரஃபேல் போர் விமானம் சொல்லலாம். ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானம் பிரான்ஸ் வந்து நமக்கு தயாரிச்சு கொடுத்தாலும் பிரான்ஸுடைய அந்த ஃபேமஸான தயாரிக்கும் கம்பெனி வந்து டசல்ட் ஏவியேஷன். ஆக்சுவலா இவர்கள் வந்து முதற்கட்டமாக இதுவரைக்கும் வந்து மாசத்துக்கு ஒன்னு மட்டும் ரெண்டு மட்டும் தான் தயாரிச்சுட்டு இருந்தாங்க.
பட் இதற்கு மேல அவர்கள் உற்பத்தியை அதிகரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா மாசத்துக்கு இனி வந்து நான்கு வந்து அவுட்புட் ஆக போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆர்டர் குவிந்த வண்ணம் இருக்கிறது. அதாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு வந்து ஆர்டர் குவிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வந்து தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொண்ணூறு ரஃபேல் போர் விமானத்தை தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஆர்டர் அதிகமாயிட்டே வருது. அது மட்டும் இல்லாம இந்தியா இப்ப ரீசெண்ட் டைம்ல ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டை நம்ம வந்து ஆர்டர் செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்தியாவினுடைய ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இந்த ரெண்டு வகையான விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பத்திரமா தரையிறங்குற மாதிரி ஸ்பெஷல் குவாலிட்டியோட நம்ம மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அதனால தான் சொல்றோம், டசல்ட் ஏவியேஷன் ஒரு மிகப்பெரிய புரட்சியை கூடிய விரைவில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம் தான் ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். ஆக்சுவலா இது ரீசன்ட் டைம்ல தான் அதற்கான அப்ரூவலை கொடுத்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய லாங் டேர்ம் கோல் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா இதனுடைய முதல் போர் விமானம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள முதல் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை இந்தியாவினுடைய ஹெச்ஏஎல் நிறுவனம் தான் தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியாவுடைய பிளான் படி நான்கு டு ஐந்து புரோட்டோடைப் வந்து இதற்காக ரெடி பண்ண போறதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து மொத்தம் நூத்தி பத்து கிலோ நியூட்டன் வரதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதுல முதல் இன்ஜின் புரோட்டோடைப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு டு முப்பத்தஞ்சுல ரிலீஸ் ஆகும்போது இது வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானமா இருக்க போவது கிடையாது. இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனா தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள போர் விமானம் தான் இந்தியா உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஏஎம்சிஏ போர் விமானத்தை இந்தியா டோட்டலா ஒரே மாடலா ரெடி பண்ணாம சின்ன சின்ன பிளாக்கா ரெடி பண்ண போறாங்க. இப்படி நாம தயார் செய்யும் பொழுது ஒரு போர் விமானம் போயிட்டு இருக்கும் போது ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை ரெடி பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒரு இன்ஜினை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா பர்டிகுலரா ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்குள்ள சேஞ்ச் ஆகுற மாதிரி ஒரு ஸ்பெஷல் பிளாக்காக தான் ரெடி பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.